ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். என்ன அப்படின்னா, எங்கள் இளைய மாமியாருக்கு மகனுக்கு வந்து மகன் ஒய்ஃப் இருக்காங்களா, குழந்தை பிறந்து இன்றைக்கி கொண்டு விட போகிறாங்க. அதுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறோம். அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தொண்ணூறு நாள் கழிஞ்சதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் தான் கொண்டு விடுவாங்க. இவங்களுக்கு என்னென்னு தெரியல, அறுபத்தொன்னாவது நாளே கொண்டு விடுறாங்க. சரி, நம்ம அதில் எப்படியாவது கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ் தான் எடுத்துக்கிட்டு நானும் ஹஸ்பண்டும் அஸ்வின் மூணு பேர் மட்டும் போயிட்டே இருக்கோம். நம்ம வந்து ஒரு வழி வந்து நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிட்டு அப்படின்னா அந்த வீட்டு முற்றத்தில் போய் அழகாக நின்றுடலாம். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு அப்படின்னா எங்கன்னே தெரியாது. அது போல் எங்களுக்கு வந்து இடம் வந்து மாறிட்டு நாங்கள் போகிறோம் போகிறோம் ஒரு காட்டு பிரதேசம் போல் போயிட்டே இருக்கோம். ஹஸ்பண்ட் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனது தான். ஆனால் அவங்க மறந்துட்டாங்க. லாஸ்ட்டில் ஃபோன் பண்ணி எடுத்து கேட்டு போயிட்டோம். பெரிய அளவில் பிள்ளையெல்லாம் எடுக்க முடியல. பிள்ளை ஒரே அழுகுன்னு அழு அது என்ன சொல்லுவோம், அழுகிற பிள்ளை எப்பவுமே அழுதுகிட்டே இருப்பாள். அதனால ரொம்ப நான் எடுக்கலை. நல்ல பிரியாணிலாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் வந்து அந்த சுற்றுவட்டாரத்தை லைட்டாக வந்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டு வரோம். ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல நாங்கள் வந்து லா ரெண்டு மணிக்கு தான் நாங்கள் போனோம். அதுக்கு முன்னாடி நிறைய சொந்தக்காரங்க இப்போ நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க. ஆனாலும் இருந்தவங்கள்ட்ட பேசிட்டு எடுத்துக்கிட்டு நேராக வந்துட்டோம். இங்கே வந்து காரில் ஒரு ஸ்க்ரூ ஏதோ கலந்துட்டு அதை வந்து அஸ்வினும் டேடியும் வந்து சரி செய்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து மேக்கப் ஓரளவு செய்தால் ஃபோட்டோ நல்லா வரும். ரொம்ப ஓவராக செய்துட்டோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ கூட நமக்கு எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு என்னுடைய நிலைமை. நானும் நம்ம சரி நம்ம வந்து ஃபவுண்டேஷன்லாம் போட்டு நம்ம செய்திருக்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன். வண்டி வேற குலுங்குது, அந்த மாதிரி இருந்தது. எப்படியே வீடு வந்து சேர்ந்தாச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து ஈவினிங்க்கு வந்து இட்லி தோசை அந்த மாதிரி ரெண்டெண்ணம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சாம்பாரும் வச்சுக்கிட்டேன். இது ஒரு ஷார்ட் வீடியோவுக்கும் போட்டுக்கிட்டேன். சாயமும் ரெடி ஆகிட்டு அந்த மாதிரி. அதுக்கப்புறமா அப்படியே ஒரு ஆறு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேக்கரிக்கு சாதனம் வாங்குறதுக்கு வேண்டி நானும் ஹஸ்பண்ட் மட்டும் போனோம். நிறைய நாள் ஆகிட்டு பேக்கரி ஐட்டங்கள்லாம் வீட்டில் வாங்கி வச்சு சும்மா இட்லி தோசை அந்த மாதிரி டிஃபன்லாம் கொடுத்துருந்ததுனால கொஞ்சம் வாங்கி வச்சிடலாம் பிள்ளைங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக போய் வாங்கிட்டு கொஞ்சம் பல்காக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டோம். இன்றைக்கி சிம்பிளான vlog தான். Okay friends, bye.